சொன்ன மாதிரி கன்னி ராசிக்காரர்கள்ட்ட பேசுனா கடல் அளவு இருக்கக்கூடிய கவலை கூட காணாமல் போயிடும் அப்படின்னு மூதாதையர்களுடைய ஒரு வாக்கு. இவங்க சின்ன விஷயங்கள்ல இவங்கள்ட்ட இருந்து அட்வைஸை நிறைய கேட்டுக்கிடுவாங்க, நிறைய ஆலோசனைகளை கேட்டுக்கிடுவாங்க. கேட்டுட்டு அவங்க போய் அதை செஞ்சு ஜெயிச்சும் விடுவாங்க. ஆனா எங்கேயாவது ஒரு சின்ன சின்ன தப்பு நடக்கிற இடத்துல இவர்களை கையை காமிச்சு விடுவாங்க.
ம்.
இவர்கள்ட்ட வந்து ஒரு பேச்சை கொடுத்துட்டு அந்த பேச்சு மூலியமாவே பிரச்சனைகளை உருவாக்குற ஆட்கள் வந்து அதிகம் கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுகிறார்கள்.
ம்.
கூப்பிட்டு கூப்பிட்டு கடன் கொடுத்தவனே எனக்கு எதிரியா மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையை கன்னிராசிக்காரர்கள் அனுபவிக்கிறார்கள். இந்த கன்னிராசிக்காரர்கள் தன்னுடைய தாய் தந்தையரை கூட வீட்டுக்கு கூப்பிட முடியாம உள்ளுக்குள்ளேயே எதிரிகளை வைத்துக் கொண்டு புலம்பு அப்படியே மனசு கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. இவங்க கொடுத்த அட்வைஸை வச்சு இவர்களுக்கு எதிரிகள் உருவாவாங்க. இது கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையில அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம். வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடிய ராசி பாத்தீங்கன்னா கன்னி ராசி சார். சோ கன்னி ராசியை பத்தி நிறைய விஷயம் சொல்லிட்டே போலாம். சோ இவங்க பொதுவா பாத்தீங்கன்னா புதன் ஆதிக்கம் பெற்றிருக்கனால ரொம்ப நல்லா பேசுவாங்க. ஏன்னா கன்னி ராசிக்காரங்க வந்து கண்டிப்பா எல்லாரோட ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல ஒருத்தர் வந்து அவங்க இருப்பாங்க.
நிச்சயமா
அவங்க பேசினாலே நிறைய விஷயம் மறந்துடுதுங்க. இவங்க கூட கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் பேசலாங்க அப்படின்ற மாதிரி இருக்கிறது தான் நம்மளோட கன்னி ராசிங்க. சோ இவ்வளவு தூரம் ஒருத்தவங்களோட கவலையை போக்குற அவங்களுக்கு எப்படிடா எதிரிகள் இருக்க முடியும்? ஆனா நிறைய ஃபீல் பண்றாங்க, நான் எல்லாரோட கஷ்டத்தையும் போக்குறேங்க, ஆனா எனக்குன்னு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இருந்து எதிரிகள் வந்துடுறாங்க. சோ அவங்களுக்கு ஒரு எதிரிகள்லாம் இருப்பாங்களா?
நிச்சயமா நீங்க சொன்ன மாதிரி கன்னி ராசிக்காரர்கள்ட்ட பேசுனா கடல் அளவு இருக்கக்கூடிய கவலை கூட காணாமல் போயிடும் அப்படின்னு மூதாதையர்களுடைய ஒரு வாக்கு. இவங்க அந்த புதனை ஆதிக்கமா பெற்றதுனால ரொம்ப சாதுரியமாவும் பேச தெரியும். ரொம்ப சாதாரண விஷயத்த ரொம்ப ஒரு நகைச்சுவையா மிகப்பெரிய தப்ப அப்படி ஈஸியா சுட்டி காட்டவும் இவர்களுக்கு தெரியும்.
ம்.
இவர்கள்ட்ட பேசும்போது எதிரியாக இருப்பவர்கள் ஆரம்பத்துல வந்து தேனா அப்படியே சர்க்கரையா வந்து நட்பு பாராட்டுவாங்க. இவங்க சின்ன விஷயங்கள்ல இவங்கள்ட்ட இருந்து அட்வைஸை நிறைய கேட்டுக்கிடுவாங்க, நிறைய ஆலோசனைகளை கேட்டுக்கிடுவாங்க. கேட்டுட்டு அவங்க போய் அதை செஞ்சு ஜெயிச்சும் விடுவாங்க. ஆனா எங்கேயாவது ஒரு சின்ன சின்ன தப்பு நடக்கிற இடத்துல இவர்களை கையை காமிச்சு விட்டுருவாங்க.
ம்.
இவங்க கொடுத்த அட்வைஸை வச்சு இவர்களுக்கு எதிரிகள் உருவாவாங்க. இது கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையில அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
அதே மாதிரி ஒரு சண்டை வந்ததுக்கு அப்புறம் முதல்ல சமாதானத்துக்கு போய் இதை ஒரு பேச்சுவார்த்தை பண்ணி நிறுத்திடுவோண்டா அப்படின்னு கன்னிராசிக்காரர்கள் மன்னிப்பு கேட்கணுங்கிற மனநிலைக்கு வரும்போதுதான் எதிரியினுடைய வீரியமே ஜாஸ்தியாகுது. இவர்கள்ட்ட வந்து ஒரு பேச்சை கொடுத்துட்டு அந்த பேச்சு மூலியமாவே பிரச்சனைகளை உருவாக்குற ஆட்கள் வந்து அதிகம் கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுகிறார்கள்.
ம்.
அப்போ ஒரு எதிரி பாவகம் அப்படின்னு வரும்பொழுதே நம்ம என்ன சொல்றோம், ராசிக்கு 6ஆம் இடத்துல என்ன கிரகம் இருக்கு அந்த 6ஆம் இடத்தோட என்ன கிரகம் தொடர்பு கொண்டு இருக்கு இப்படின்லாம் நம்ம பார்க்கணும். பொதுவா வந்து 6ஆம் இடத்துல ஒரு சுபகிரக பார்வை இருக்கு அப்படின்னா எதிரியோட தாக்கம் குறைஞ்சு போயிடும். இதே 6ஆம் இடத்துல பாவ கிரகங்களுடைய ஆதிக்கம் இருக்குன்னா எதிரியுடைய வீரியம் அதிகமாகும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அந்த அடிப்படையில கன்னி ராசிக்காரர்களுக்கு 6ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சனீஸ்வர பகவானா வர்றார். அப்ப கன்னி ராசிக்காரர்களுக்கு அந்த புதனுக்கு நட்பு கிரகம் அப்படின்னு சனீஸ்வர பகவான சொல்றார். ஆனா அந்த சனி பகவான் இன்னொரு ஒரு வில்லங்கத்தையும் இந்த ராசிக்காரர்களுக்கு வச்சிருக்கிறார். எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரே 5ஆம் இட ஆதிபத்தியங்கிறதையும் வாங்குறார். பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறதும் அந்த சனி பகவானாவே உங்களுக்கு வர்றார். அப்ப உங்களுடைய நண்பனே உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள் கன்னி ராசிக்காரர்கள். இந்த கன்னி ராசிக்காரர்கள் ஒருத்தட்ட நட்பு பாராட்டுனா வாசல்ல விட வேண்டியதை வீட்டுக்குள்ள கொண்டுட்டு வந்து விடுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா, முக்கியத்துவமே இல்லாத, தகுதியே இல்லாத, தராதரமே இல்லாத ஆட்களை கூட மதிக்கும் குணம் கொண்ட கன்னிராசிக்காரர்கள் நண்பனாக நினைத்து வாசல்ல விட வேண்டிய ஒரு உறவை வீட்டுக்குள்ள கொண்டுட்டு வந்து விட்டு ஒரு வார பழக்கத்துல 30 வருஷ வாழ்க்கையை இழந்த கன்னிராசிக்கார சொந்தங்கள் நிறைய இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க கண்டுபிடிப்பாங்க, ஐயோ இவ்வளவு பெரிய ஒரு நண்பனை நினைச்சு, இவ்வளவு பெரிய ஒரு நல்லவன் நினைச்சு இப்படிப்பட்ட ஒரு துரோகத்தை வாழ்க்கையில சந்திச்சிட்டோமே அப்படின்னு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சிந்திக்கக்கூடியவர்களாக இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு விதி வைத்து விடுகிறது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த 6ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய நட்சத்திரநாதன் யாரு? சர்வ கில்லாடின்னு சொல்லக்கூடிய ராகு பகவான்.
ராகு.
அப்ப அந்த ராகு பகவானுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சதய நட்சத்திரத்தினுடைய 4 பாதமும் இவர்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல கும்பத்துல உட்கார்ந்துருக்கு. அப்ப இவங்க கேட்கலாம், அதே இடத்துல தானே அவிட்டமும் இருக்கு பூரட்டாதியும் இருக்கு, அப்ப அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயினுடைய நட்சத்திரம் தானே அப்படின்னா செவ்வாய் தான் உங்களுக்கு நேர் எதிரியாச்சு, அஷ்டமாதிபதியாச்சு. செவ்வாய் என்பது நண்பனையும் குறிக்கும், சகோதரனையும் குறிக்கும், பங்காளிகளையும் குறிக்கும், ஒரு பிளட் ரிலேஷன்ஷிப்பையும் குறிக்கும். அவரும் போய் அங்கேதான் உட்கார்ந்துருக்கார். 3ஆம் இடம் என்பது கம்யூனிகேஷன். நீங்க ஒரு விஷயத்தை சொன்ன செய்தி வந்து தப்பாக பிரகடனப்படுத்தி அதனால் எதிரிகள் உருவாவது. ஒரு பூமி வாங்கும் போது எதிரிகள் உருவாவது, பூமி சொத்துக்களை பிரிக்கும் போது எதிரிகள் உருவாவது. பூர்வீகத்துல போய் ஒரு கோயில் கட்டலாம்னு நினைக்கிறாங்க, குலதெய்வம் கோயில்ல போய் மிதிச்சுட்டு அந்த விபூதி எடுத்து வந்து பூசலாம் நினைக்கிற பங்காளி விட மாட்டேங்கிறாங்க, பொறாமப்படுறாங்க. அப்படின்ற சூழ்நிலையை கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அனுதினமும் அனுபவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அப்ப அந்த இடத்துல சதய நட்சத்திரம் ராகுவினுடைய நட்சத்திரத்துல இருக்கிறதுனால கிரிமினல், திடீர் உறவுகளால் இழப்புகள் ஏற்படுறது, திடீர் நண்பர்களால் தன்னுடைய வாழ்க்கையை துளைத்து விடுவது, அப்படி இந்த நவீன கொசு அடிக்கிற மிஷின்லாம் வாங்கி ஏமாறுறது கன்னிராசி. அதாவது இவங்க புத்திசாலித்தனமா இருப்பாங்க. இவர்கள் ஒரு இடத்துல ஏமாற வேண்டும் என்ற நிலை வரும் பொழுது 6ஆம் இடத்துல ராகுவினுடைய நட்சத்திரத்தில் இருப்பதால் நூதன திருடர்களால் நூதனமான முறையில ஏமாற்றத்தை சந்தித்து அதனால் எதிர்ப்புகளையும் வழக்குகளையும் கன்னிராசிக்காரர்கள் அனுபவித்துக் கொள்கிறார்கள். அந்த வழக்கை தான் அனுபவிச்சுக்கிறாங்க.
புரட்டாதி யாருடைய நட்சத்திரம்? குரு பகவானுடைய நட்சத்திரம். குரு இவர்களுக்கு யாரா வர்றாரு? 4ஆம் இடத்து சுகாதிபதி, 7ஆம் இடத்து களத்திர ஸ்தானாதிபதி அப்படின்னு வர்றாரு. 7ஆம் இடம் தாங்க நண்பன், 7ஆம் இடம் தான் பார்ட்னர், 7ஆம் இடம் தான் கணவன் மனைவியினுடைய அந்த ஸ்தானம்னு சொல்லப்படுது. 4ஆம் இடம் சுகஸ்தானம், வீடு, வாகனம் சொல்லப்படுது. கன்னி ராசிக்காரர்கள் ஒரு வாகனம் நிறுத்துற இடத்துல பிரச்சனை அனுபவிக்கிறாங்க. வீட்டுக்கு பக்கத்துல ஓரமா கொண்டு போய் யாரு வந்து வேணாமியா, யாரு தும்பும் வேணாமியான்னு வண்டியை நிப்பாட்டினா, ஏன் வண்டியை இங்க நிப்பாட்டி இருக்கேன்னு கேட்டு அது சாதாரண பேச்சு பெரிய பேச்சா மாறி அது பெரிய ரணகலத்துல போய் முடிகிற நிலையெல்லாம் கன்னிராசிக்காரர்கள் அனுபவிக்கிறார்கள். வீட்டுக்கு பக்கத்திலேயே சகுனியை வச்சுக்கிட்டு வாசலை விட்டு வெளியில வர முடியாத துன்பத்தை கன்னிராசிக்காரர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த இடத்தையும் குரு கொடுக்கிறார். அடுத்து வந்து புதன் வந்து எழுத்து, டாக்குமெண்ட் அப்படின்லாம் புதனுக்கு நம்ம சொல்றோம். குருவுக்கு தனகாரகன் பேங்க் அப்படின்லாம் சொல்றோம்.
ம்.
இந்த கன்னிராசிக்காரர்கள் பணத்தை ஒருத்தருக்கு கொடுக்கும் போதும் சரி, கொடுத்த காசை வாங்க போகும்போதும் சரி, எதிரிகள் உருவாகிறாங்க. நிறைய கன்னிராசிக்காரர்களுக்கு பாருங்க, 6ஆம் இடத்திலே குருவினுடைய நட்சத்திரம் இருப்பதால் அவர்கள் 4ஆம் இடத்து காரகராக குரு வருவதால் வீடு கட்டுறதுக்கு ஒரு லோன் போட போனேங்க.
ம்.
நான் வேணாம்னு தாங்க நினைச்சேன். பக்கத்துல இருக்கிறவர் சொன்னாரு, ஃப்ரெண்டு சொன்னாரு, மேனேஜர் என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்தாருங்க. அதே மேனேஜரு எப்படா இப்ப வீட்டை 2 மாசமா 3 மாசமா கட்ட முடியல, ரொம்ப சிரமத்துல இருக்கு, கஷ்டப்படுறேன்னு சொல்லும் போது அந்த மேனேஜர் எப்படா வீட்டை ஜப்தி பண்ணுவோம்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. கூப்பிட்டு கூப்பிட்டு கடன் கொடுத்தவனே எனக்கு எதிரியா மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையை கன்னிராசிக்காரர்கள் அனுபவிக்கிறார்கள். வாகனத்தால் பிரச்சனையை கன்னிராசிக்காரர்கள் அனுபவிக்கிறார்கள். 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய வாகனஸ்தானம், ஒரு வண்டிக்கு இன்சூரன்ஸ் போடுறது, வண்டிக்கு வாகனம் ஆர்டிஓ பிரச்சனை, அது இதுன்னு சொல்லி எங்க பார்த்தாலும் ஒரு எதிரிகளுடைய தாக்கங்களை இவர்கள் அனுபவிக்கிறார்கள். எல்லாத்துக்கும் மேல பெரிய கொடுமை என்ன தெரியுங்களா?
ம்.
இந்த குரு அப்படின்னா ஜோதிடப்படி புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுது, குழந்தை ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட புத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானே இவர்களுக்கு 6ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனீஸ்வரனுடைய மற்றொரு வீடான அந்த கும்பத்திற்கு 12ஆம் இடத்திலே மகரத்திலே நீச்சம் அடைவதால் குழந்தைகள் மேல ரொம்ப அதீத அன்பு வச்சுக்கிட்டு குழந்தைகளுக்கு தேவையான விஷயத்தெல்லாம் வாழ்நாள்ல செஞ்சு விட்டு அந்த கன்னிராசிக்கு புதனுக்கு குரு பகை கிரகம் என்பதனால அந்த குழந்தைய வீட்டுல போய் கல்யாணம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் எல்லா சீர்சனத்தையும் செஞ்சு விட்டு எல்லாம் பண்ணி விட்டு ஒரு நேர பச்சை தண்ணியை கூட அங்கே போய் குடிக்க முடியாம அந்த வீட்டு உறவுகளால் எதிரிகளை கன்னிராசிக்காரர்கள் சம்பந்தப்புறத்தால அனுபவிக்கிறாங்க.
பிரச்சனைகள். ம்.
ஆனா இவங்க குழந்தை பாசமா இருக்கும். எங்க அம்மா ஒரு நாள் வந்துட்டு போனேன், எங்க அப்பா ஒரு நாள் வந்துட்டு போனேன்னு கன்னிராசிக்கார உறவுகளுடைய குழந்தை பாசமா இருக்கும். ஆனா அந்த வீட்டுல 2 எம்டனுக்கு சமமா மாமனாரோ மாமியாரோ உட்கார்ந்துருப்பாங்க.
கண்டிப்பா இருப்பாங்க.
இந்த கன்னிராசிக்காரர்கள் தன்னுடைய தாய் தந்தையரை கூட வீட்டுக்கு கூப்பிட முடியாம உள்ளுக்குள்ளேயே எதிரிகளை வைத்துக் கொண்டு புலங்கு அப்படியே மனசு கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. வீட்டுக்கார்ட்ட சொன்னாலும் பிரச்சனை, அல்லது கணவனாக இருந்தால் மனைவியிடம் சொன்னாலும் பிரச்சனைங்கிற மாதிரி ஒரு உறவுகள் சிக்கல்கள் இவர்களுக்கு வந்துடும். இதை அப்படியே திருப்பி போடுங்க.
ம்.
ஆண்களா இருந்தா அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிச்சுங்க, அடுத்த அமாவாசை வரும்போது வந்துறேன்னு சொல்லிச்சுங்க, தீபாவளி ஆச்சுங்க இன்னும் காணாமங்கிற மாதிரி சூழ்நிலையை கன்னிராசிக்காரர்கள் அனுபவிக்கிறார்கள். ஏழுக்கு அதிபதியா குரு வர்றதுனால இதெல்லாம் அவர்களுக்கு நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். அப்படிப்பட்ட நிலைகள் எல்லாம் அவர்களுக்கு வருது.
அந்த உறவின் முறையில வந்து இவ்வளவு எதிர்ப்புகள் வரும்போது அப்ப அவங்க சம்பந்தம் பண்ணும் போதே அவங்களால பார்த்து பண்ண முடியாதா?
நிச்சயமா. அதாவது ஜோதிடப்படி சம்பந்திகள் நட்பு பொருத்தம் அப்படின்னு ஒரு விதி இருக்குது. இந்த ராசினா மன ஒற்றுமை, ராசிக்கு அடுத்ததா வரக்கூடியது ராசி அதிபதி பொருத்தம். ராசி அதிபதினா ரெண்டு குடும்பத்தினுடைய சம்பந்திகள், இந்த வீட்டினுடைய அப்பா அம்மா, இந்த வீட்டினுடைய அப்பா அம்மா, இப்படி ஒரு பொருத்தங்கள்னு ஒண்ணு இருக்கு. அது சில பேருக்கு சரியா இருந்தாலும் பிரச்சனை வர்றதுக்கான காரணம் அந்த ஏழாம் இடத்துல பாவ கிரகங்கள் சம்பந்தம் இருப்பது. அப்ப அது ஏழாம் இடத்துல பாவ கிரக சம்பந்தம் இருக்கா, சம்பந்திகளுடைய நட்பு பொருத்தம் இருக்கு, சரியா இருக்காங்கிறத பார்த்து தீர்வு பண்ணிட்டாலே 90% பிரச்சனைகளை சரி செய்து கொள்ள முடியும்.
கன்னி ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா புது புது பழக்கங்கள், திடீர் நண்பர்கள், இந்த மாதிரியான சூழ்நிலைகளை வந்து உங்களுக்கு எதிரிகளா உருவாயிட்டு இருக்காங்க. இதை அவங்க முன்னாடியே கெஸ் பண்ண முடியாதா சார்? இப்ப எதிரிகள் வராங்கன்ற போது கூட இருக்கவங்க, புதுசா பாக்குறவங்க, எல்லா சைட்லயுமே நமக்கு எதிரி வரும்போது இவங்க தான் நண்பர்கள், இல்ல இவங்க இல்லப்பா, இவங்க எல்லாம் ஒருவேளை எதிரி தானோன்றதை அவங்க முன்னாடியே யூகிக்க முடியாதா?
நிச்சயமா. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சோசியல் மீடியா நவீன யுகமா இருக்கு. இதுல ஒரு ஃபேஸ்புக் ஃப்ரெண்டு, ஒரு இன்ஸ்டா ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு பழக்கம் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள போய் நீங்க எப்படி நல்லவங்க கெட்டவங்கன்னு வந்து நீங்க யூகிக்க முடியும்?
முடியாதா?
பழக்கம் ஏற்பட்டு அப்படியே ஒரு நட்பு ஏற்பட்டு அப்படிதான் இவர்கள் வந்து ஆரம்பத்திலே அவர்களுடைய அந்த ப்ரொஃபைல்னு சொல்றாங்கல்ல, இவர் பாரா சாமி படமா வச்சிருக்காரப்பா, இவர் பாருப்பா பயங்கரமா நல்ல ஒரு பெரிய மனுஷனா இருக்கிறாருப்பா, இந்த அம்மா பாருப்பா பயங்கரமான, அது இது ஒரு குடும்பத்தை ஒரு ஊரே காப்பாத்திரும் போல இருக்கே, பயங்கரமா பிசினஸ் பண்ணுதுயா இப்படிங்கிற அந்த ஒரு தாட்ல போய் இவங்க நல்லவர்கள் என்று நினைத்துத்தான் கன்னிராசிக்காரர்கள் ஏமாறுறார்களே தவிர அவர்களிடத்துல என்ன ஆதாயம்னு இவர்கள் நினைப்பதே இல்லை.
கண்டிப்பா நல்லவர் தான்.
பொதுவா ஒரு மனுஷன் எப்ப ஏமாறாம இருப்பான்? இவனால நமக்கு என்ன ஆதாயம் இருக்கு, இங்க இருந்து நமக்கு என்ன தேரும் அப்படின்னு ஒருத்தர் நினைச்சா சுதாரிப்பா போவாங்க, ஏமாத்துற மனநிலையில இருப்பாங்க.
முன்னாடியே.
கன்னிராசி வெகுளி, அந்த புதன் வந்து அவர்களுக்கு வந்து ராசியாதிபதியா வந்திருக்கிறார், அறிவு தான். ஆனா சுக்கிர பகவான் ரெண்டு கூடிய தனாதிபதியாக வந்து ராசி மேலே நீச்சம் அடைகிறதுனால வெகுளித்தனத்தால் ஏமாற்றத்தையும் வெகுளித்தனத்தால் நண்பர்களையே துரோகிகளாக அனுபவிக்க வேண்டிய நிலையையும் கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையில சந்திக்கிறாங்க. அதனாலதான் அவர்கள் யூகிக்க முடியல. அந்த வெகுளித்தனத்தை தூக்கி அப்படி ஓரமா வச்சுட்டு வெளியில இருக்கக்கூடிய படம் ப்ரொஃபைல் பயோடேட்டாலாம் மறந்துட்டு ஆள் எப்படிப்பட்டவர்கள்னு கொஞ்சம் யூகித்தார்கள் என்றால் இவர்கள்ட்ட அந்த நுண்ணறிவு இருப்பதனால ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்து பலன் இல்லை.
பொதுவா இந்த மாதிரியான ஒரு குணங்கள் இருக்கும்போது, இந்த தொழில் பிசினஸ் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது, மார்க்கெட்டிங் இப்படி எல்லாம் பார்க்கும்போது நிறைய புது புது மனிதர்களை அவங்க சந்திக்கிற மாதிரி இருக்கும். சோ உங்க முன்னாடியே வந்து ஏதோ ப்ரீ பிளான் பண்ணி பேசுற மாதிரி நிலைமை தான் இருக்குமா, இல்ல ஒரு ஃப்ளோல போலாம், வர்ற எதிரிகளை நீங்க வந்து இந்த மாதிரிதான் உங்களுக்கு நடக்க போகுது, நீங்க பழகுனதுக்கு அப்புறம் தாங்க தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கா சார்? இல்ல முன்னாடியே நீங்க தெரிஞ்சுக்கலாம்?
பொதுவா கன்னிராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதி எதிரி கிரகமாக சனீஸ்வர பகவான் இருந்தாலும் கூட அவரே பூர்வ புண்ணிய ஆதிபத்தியம் பெறதுனால பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில தான் இவர்களுக்கு எதிரிகள் உருவாகிறாங்க. அதென்ன பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில நீங்க செய்த பாவ புண்ணிய கணக்குலதான் எதிரிகள் உருவாகிறாங்க. அந்த இடத்துல ராகு பகவானுடைய ஆதிக்க நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய சதய நட்சத்திரம் 4 பாதங்களும் உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த ராகுவினுடைய அம்சம் பெற்ற வேற்று மொழி, வேற்று மதம், வேற்று இனம், வேற்று நாடு, ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்கள், இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு அறிமுகம் கிடைக்கும் பொழுது வாய் வழி வார்த்தைகளால் ஏற்படக்கூடிய ஒப்பந்தத்தால் எதிரிகளை கன்னிராசிக்காரர்கள் சந்திக்கிறார்கள். அப்ப அந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு நிதானத்தை அவர்கள்ட்ட போய் தப்பிக்க விடும்போது, அந்த இடத்துல ஒரு லூஸ் விடும்போது அதுவே இவர்களுக்கு பிரச்சனையாக மாறி தீராத வழக்கையும் எதிர்ப்பையும் இவர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அதுல விழிப்புணர்வோடு இருந்தா கன்னிராசி ஜெயிப்பது உறுதி.
சோ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான எதிரிகள் இருக்காங்க. இப்ப நம்ம கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் எதிரிகள் வருவாங்களா, இப்ப தொழில்ல வந்து இந்த மாதிரி எல்லாம் சுதாரிக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. இருந்தாலுமே அவங்களுக்கு அந்த எதிரிகள் வந்ததுக்கு அப்புறம் அந்த ஃபேஸ் பண்ணி ரொம்பவே டயர்ட் ஆயிடுறாங்க. அது எல்லாத்துக்குமே கண்டிப்பா ஒரு விஷயம்னா அதுக்கு சொல்யூஷன் இருக்குல்ல சார்? சோ அந்த பரிகாரம் வழிபாடெல்லாம் ரொம்பவே நம்பிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய மக்களுக்கு கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள்?
நிச்சயமா. பொதுவா கன்னி ராசி 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய சனி பகவானே ஆதிக்கம் 6க்கு அதிபதியா வர்றாரு. பூர்வ புண்ணிய ஆதிக்கமா இருந்தாலும் கூட பைரவரை வழிபாடு செய்வதன் மூலியமாக கன்னி ராசிக்காரர்கள் பெரிய பாதிப்புகளில் இருந்து விடுபடலாம். பைரவர் கோயில்ல போய் மிளகு போட்டு தீபம் ஏற்றுவதன் மூலியமாக எதிர்ப்புகளில் இருந்து கன்னி ராசிக்காரர்கள் வெளியில வரலாம். மகாவிஷ்ணுவை பூரணமாக வழிபாடு செய்து எதிர்ப்புகளில் இருந்து கன்னிராசிக்காரர்கள் வெளியில வரலாம். பச்சை நிற காய்கறி பொருட்களை பசுவிற்கு பிராமணர்களுக்கு தானம் தர்மம் கொடுப்பதன் மூலியமாக கன்னிராசிக்காரர்கள் பெரிய எதிர்ப்பு பாதிப்புகளில் இருந்து இவர்கள் பூரணமாக வெளியில வரலாம். வீட்டுல பைரவருடைய அஷ்டோத்திர மந்திரங்களையும் பைரவருடைய காயத்ரி மந்திரத்தையும் பைரவரை அனுதினமும் நினைத்து தொழுது மனமுருகி பணிந்து வந்தால் கன்னிராசிக்காரர்கள் எப்பேற்பட்ட எதிரிகளையும் தவிடுபடி ஆக்கி விடுவார்கள். அப்படி பைரவருக்கு அற்புதமான ஸ்தலங்கள் நிறைய இருந்தாலும் கூட கன்னிராசிக்காரர்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய திருப்பத்தூருக்கு அருகிலே இருக்கக்கூடிய திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாளை வழிபாடு செய்து அங்குள்ள மும்மூர்த்திகளை வழிபாடு செய்து அதற்கு பக்கத்திலேயே தெப்பத்துக்கு பக்கத்திலேயே விளக்கு எடுக்கிற தெப்பத்துக்கு பக்கத்திலேயே பால பைரவர்னு ஒரு அற்புதமான பைரவர் ஸ்தலம் இருக்கு. அந்த கோவில்ல போய் தேய்பிறை அஷ்டமி காலங்கள்ல வழிபாடு சிறப்பா பூஜைகள்லாம் இன்னமும் நடந்து கொண்டிருக்கு. அந்த தேய்பிறை அஷ்டமி காலங்களிலே வழிபாடு செய்து அந்த பைரவரை நினைச்சிட்டு அந்த கோவில்ல இருந்து தீபம் எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சுட்டு உங்களுக்கு நல்லது நடக்கணும், எதிரிகள் எல்லாம் உங்களுக்கு தாக்கங்கள் எல்லாம் குறையணும், வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற எதிரியினுடைய தாக்கம் குறையணும், வீட்டை பார்த்தவாக்குல இருக்கக்கூடிய எதிரியினுடைய தாக்கம் குறையணும், வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எதிரியினுடைய தாக்கம் குறையணும்னு சொல்லி கன்னிராசிக்காரர்கள் மனப்பூர்வமாக வேண்டினால் அந்த பைரவர் அருளால் இவர்கள் எதிரியை வெல்வது என்பது திண்ணம்.
ரொம்ப வெகுளி குணம் உள்ள நம்மளுடைய கன்னிராசிக்காரங்களுக்கு நீங்க ரொம்ப அழகா சொன்ன மாதிரி வீட்டை சுத்திலும் எதிரிகள் தான். இது எப்படி நம்ம ஹேண்டில் பண்றது, என்ன விஷயங்கள்லாம் பண்ணணும், அதுக்கான பரிகாரங்கள் வழிபாடுன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா நம்ம சொல்லியிருக்கோம் சார். நன்றி.
நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.